4 மேட்ச் தோத்ததுக்கு அவ்வளவு வருத்தப்படுறீங்களா? நாங்க 17 வருஷம் தோத்துக்கிறோமே, எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். லாலிபப்புன்னாங்க, ஒரு வருஷம் டீ கப்புன்னாங்க, இப்ப குருசாமி வந்துக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எங்க இருந்து எவன் எழுதி ஸ்கிரிப்டை எழுதி தரேன்னே தெரியல தலைவா. வருது எங்களோட கஷ்டம் அவங்களுக்கு புரியல தலைவா. நீங்க ஜெயிங்கடான்னு சொல்றாங்களா, குருசாமி வாங்க மாலை போட்டு சபரிமலைக்கு ஏறுங்கன்னு சொல்றாங்க. என்ன தப்பு பண்றது? ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க தலைவா. என்ன ஒண்ணு என்ன ஒரே ஒரு கஷ்டமான விஷயம்னா, நம்ம அப்பா எங்க அப்பா வந்து இந்த நேரத்துல இல்ல. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அப்பாவுக்கு வந்து ரொம்ப அப்பா வந்து ஆட்டோ ஓட்டுறாரு. ஆட்டோ ஓட்டி தான் 4 பசங்க. நாங்க 4 பசங்கள அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்து எல்லாருமே இது பண்ணாரு. தாப்பகலா அவர் வந்து ஓட்டி வண்டி ஓட்டி எல்லாருமே கரை சேர்த்தாரு.
17 வருஷமா ஆர்சிபியால வின் பண்ணவே இல்லை. இந்த வாட்டி வந்துச்சுன்னா குருசாமிங்கிறாங்க, பள்ளிக்கட்டு சபரிமலைக்குங்கிறாங்க. அது என்ன மாதிரி நினைக்கிறீங்க?
அதுதான் தலைவா என்னன்னே தெரியல. ஒரு ஒரு வருஷம் எங்க இருந்து தான் புதுசு புதுசா டைலாக் எடுத்து வராங்கன்னே தெரியல. ஒரு வருஷம் லாலிபப்புன்னாங்க, ஒரு வருஷம் டீ கப்புன்னாங்க, இப்ப குருசாமி வந்துக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எங்க இருந்து எவன் எழுதி ஸ்கிரிப்டை எழுதி தரேன்னே தெரியல தலைவா. அவன் எவன் தெரியல, அவன் மட்டும் மாட்டான் தலைவா. நாங்க எவ்வளவு தலைவா கஷ்டப்படுறது, எங்களோட கஷ்டம் அவங்களுக்கு புரியல தலைவா. 17 வருஷம் நாங்க, நீங்க 4 மேட்ச் தோத்ததுக்கு அவ்வளவு வருத்தப்படுறீங்களா? நாங்க 17 வருஷம் தோத்துக்கிறோமே, எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். இந்த வாட்டியாச்சும் நீங்க வெளியே போயிட்டீங்க, நீங்க ஜெயிங்கடான்னு சொல்றாங்களா, குருசாமி வாங்க மாலை போட்டு சபரிமலைக்கு ஏறுங்கன்னு சொல்றாங்க. என்ன தப்பு பண்றது? ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க தலைவா. என்ன ஒண்ணும் புரியல தலைவா எனக்கு.
இந்த வாட்டி வந்து ஒரு மாற்றம் வருமா?
கண்டிப்பா தலைவா, மாற்றம் ஒன்றே மாறாதது. என் தலைவன் சபதம் எடுத்துட்டா போல, அதுதான் சின்ன பையனை விட்டா போல. கேப்டனா நீ பாரு, பின்னாடி இருந்து எல்லா வேலையும் நான் பண்றேன்னா போல. ஒவ்வொரு மேட்சும் ஒவ்வொருத்தருக்கும் சவாலு குத்துனேரா போல. யாரு நம்ம ஐயரு, ஸ்ரேயஸ் ஐயரு வந்து ஜெயிச்சா போல. ஜெயிச்சு இப்ப எங்க ஆர்சிபின்னு பேரை காணன்னா போல, காது மேல கையை வச்சு அதுக்கு விட்டா போல தலைவன். என்னடா நீ டேய், நீ எல்லாம் சும்மா குண்டு டாமாங்கோலி என்கிட்டே உங்க ஆட்டத்தை காட்டியான்னு அடுத்த மேட்சை போட்டு ரிவெஞ்ச முச்சு குமுக்கு குமுக்குன்னு குமுன்னு இருப்பாரு தலைவா. ஸ்ரேயஸ் ஐயர் சொல்லிட்டாரு, தலைவா நீ பெரிய ஆளு தான் அப்படின்னு ஸ்ரேயஸ் ஐயரை ஒத்துக்கின்னு போயிட்டா போல. அப்படியாப்பட்ட ஆளு என் தலைவன்.
ஒரு சைட்ல Rcb பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது சைலண்டா சன்ரைசர்ஸ் உள்ள போயிட்டே இருக்காங்க.
தலைவா. சன்ரைசர்ஸ் சைலண்டா உள்ள போறாங்க, சைலண்டா வீட்டுக்கு போறாங்க தலைவா, சைலண்டா வீட்டுக்கு போறாங்க. ஒண்ணுமே இல்லை. அவங்க ஜிடி வேணா சொல்றியா, அவங்க தான் சைலண்டா உள்ள போயினுறாங்க. சன்ரைசர்ஸ் வேலையை காட்டி வீட்டுக்கு போயினே இருந்தலாம், அவங்க பேக்கப் தான்.
ஆனா மும்பை நல்லா விளையாண்டுட்டு வராங்களே இப்போ ரீசெண்டா. ரோஹித் சர்மா எல்லாம் ரொம்ப மேட்ச்க்கு அப்புறம் எல்லாம் விளையாண்டுருக்காங்க.
அதுல எல்லாருமே தலைவா கடப்பாறை தலைவா. இவங்க சன்ரைசர்ஸ் இவங்க ஒரு கடப்பாறைன்னா இவங்க அதுக்கு மேல ஒரு கடப்பாறைங்க. எல்லாருமே இந்தியன் பிளேயர்ஸ் தலைவா. அதுல இருக்கவங்க எல்லாம் ஒரு ஒருத்தரும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க அம்பானி தான் இதுக்கு காரணம்னு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுல இருக்கிறவங்க ஒரு ஒரு பேர் ஹர்திக் பாண்டியா, ஹிட்மேன், என்ன பவர் வச்சுக்கிறான்னு தெரியல தலைவா. கையில ஒத்த கையில இப்படி அமுக்குறான் தலைவா சாட்டை. அவன் என்ன மனுஷனே தெரியல. போலிங்ல 5 விக்கெட் எடுக்கிறா போல, பேட்டிங்ல ஒரு கையில 6 அடிக்கிறாரு. எல்லாருமே ஒரு ஒரு ரகம் தலைவா. அதே போல ரோஹித் சர்மா அவன் வந்து வேற ரகம். இப்ப டோனி ஒரு கேப்டன்னா இப்போதைக்கு சிறந்த கேப்டன் தலைவன் ரோஹித் சர்மா. அவன் வேற ஃபார்முக்கு வந்துட்டா போல, ஒவ்வொரு அடியும் நாய் அடி பேய் அடி போல அடிக்கிறா போல. அது போல ஆட்டக்காரன் அப்படியே சொல்லணும், அப்படியே வரிசையா இருக்கிறான் தெரியா. பும்ரா எல்லாம் பிளேயர்ஸ்லாம் எல்லாம் வேற மாதிரி தெரியும் மும்பையில.
ஒரு விடாமுயற்சி ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க, அதுல இருந்தா உங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ்ன்னு சொல்லலாம், கொஞ்சம் தெரியற முகமாயிட்டீங்க. இது என்ன ஃபீல் பண்றீங்க? விடாமுயற்சி ரிவ்யூக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம்ல எப்படி இருக்கீங்க?
ரொம்ப அது பெருமையா இருக்கு. ஏன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த படத்துல வந்து என் பொண்டாட்டி கோசம் செங்கல்பட்டு போனேன், காஞ்சிபுரம் போனேன், என் பொண்டாட்டி கோச்சின்னு போயிட்டா, அவளை தேடலான்னு போனேன் அப்படின்ற ஒரு வசனம் ஒண்ணு போட்டேன் விடாமுயற்சிக்கு. அது பாத்தீங்கன்னா பயங்கர ரீச் ஆகி நம்ம வீட்டாண்ட எல்லாருமே வந்து பெருமையா பேசினாங்க. எங்க அம்மா கிட்ட எல்லாருமே வந்து சொன்னாங்க, உங்க பையன் டிவியில வந்திருக்காரு அப்படின்னு. ஆனா நம்மளுக்கு என்ன ஒரே ஒரு கஷ்டமான விஷயம்னா, நம்ம அப்பா எங்க அப்பா வந்து இந்த நேரத்துல இல்லை. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அப்பாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், பசங்க வந்து நம்ம பெரிய ஆளானா அவங்களுக்கு, ஏன்னா அப்பா அம்மா அவங்களுக்கு எல்லாருக்குமே பசங்க பெரிய ஆளானா ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா நம்மளுக்கு எங்க அப்பா இல்லாத நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த நேரத்துல. ஏன்னா அவர் இருந்திருந்தா நம்ம இது போல இருக்கிறது பார்ப்பாரு, பார்த்துட்டு அவருக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அப்பா வந்து ஆட்டோ ஓட்டுறாரு, ஆட்டோ ஓட்டி தான் 4 பசங்க. நாங்க 4 பசங்களும் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்து எல்லாருமே இது பண்ணாங்க. ராப்பகலா அவர் வந்து ஓட்டி வண்டி ஓட்டி எல்லாருமே கரை சேர்த்தாரு. நாங்க இந்த இது நிலைமைக்கு இருக்கோம்னா அது எங்க அப்பாவும் ஒரு காரணம். இப்போ அவர் இல்லாதது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வீட்டுல ஒரு கை. ஏன்னா இப்ப எங்க அம்மா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, போகும்போது அப்பா இல்லாத போது எனக்கே பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆளாளுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்காங்க, அம்மா வந்து தனியா இருக்கும்போது அது ரொம்ப ஒரு வகையில கஷ்டமா இருக்கு. அப்பா இந்த நேரத்துல அவர் மிஸ் பண்றது, அவர் இல்லாம இருக்கிறது, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி போகும்போது இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த ஒரு விஷயம்.
ஓகே, இப்போ வந்து ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நீங்க வந்து Rcb ஜெர்சி போட்டிருப்பீங்க, ஒரு குட்டி Csk fan இருப்பாங்க, அது யாரு?
அவர் வந்து அடுத்த Rcb ரசிகர். அவர் தான் my son, என்னோட பையன். அவரை வந்து இப்பத்துலேருந்து அவரை ட்ரெயின் பண்றேன். ஏன்னா அப்பா தான் ஊதாரியா இருந்துட்டேன், எவனும் என்ன கிரிக்கெட்ல சேர்க்க மாட்றானுங்க, எங்க போனாலும் இந்த தண்ணிக்கான தூக்க விட்டுறாங்க. அதனால அவனை இப்பத்துல இருந்தே வளர வைக்கிறேன் கிரிக்கெட்டுக்கு. அடுத்த அப்பா தான் கிரிக்கெட்ல போய் ஆட முடியல, டிவியில உட்காந்து பாக்குறேன். அவனை இப்பயே ட்ரெயின் அப் பண்ணி அடுத்தது என் தலைவன் விராட் கோலிக்குள்ள அவனை போல் போடுற அளவுக்கு நான் அவனை ட்ரெயின் அப் பண்றேன். ஏன்னா எங்களை போல ஆள்லாம் டிவியில பார்க்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு. நாங்களும் இது போல எங்க ஏரியால, ஏன்னா நம்ம ஹவுசிங் போல தான் இருக்கோம், ஏதாவது பசங்க முன்னேறணும் இது போல ஆச்சுங்க. ஏன்னா ஒரு ஒரு பசங்களும் ஏதாவது அடிக்ட் பண்ணி போறாங்க. நம்ம பசங்களை ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல இது பண்ணிட்டோம்னா அவங்க அடுத்த ஜென்ரேஷன்ல எந்த தீய பழக்கம் போகக்கூடாது அப்படின்ற ஒரு இது. அதே போல நாங்க அதனால அவனை ஒரு இதுக்கு எடுத்துட்டு போயிட்டான்.
ஆனா நீங்க வந்து Rcb fan வந்து அப்ப நீங்க Csk ஜெர்சி போட்டு கொடுக்குறீங்க.
எதிரும் புதிருமா இருக்கணும். ஏன்னா அப்பா அம்மான்றது வந்து பாசத்தோட இருக்கிறதோட எதிரும் புதிரும் தான் போட்டி இருக்கும் நிறைய. அவனை Csk, நான் Rcb, அப்பதான் அவனுக்கு ஒரு உள்ள ஒரு போட்டி இருக்கும். அதனால அவனை அப்படி போட்டு வச்சது.
வந்து டிவிக்கு இந்த வாட்டி வெற்றி பெறுமா இல்ல நாம் தமிழர் கட்சியா?
டிவிகே கண்டிப்பா வெற்றி பெறணும். ஏன்னா நம்ம தளபதி இப்ப அவர் பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்தது எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். எப்படிப்பட்ட சந்தோஷம்னா, நம்ம Rcb இப்ப இந்த 2025ல எப்படி வெற்றி பெற்று வருதோ அதே போல நம்ம தலைவர் 2026ல வெற்றி பெறுவார்னு எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஏக்கம், அவ்வளோ ஒரு பாசத்தோட இருக்கும். ஏன்னா இத்தனை வருஷம் இல்லை, நான் 30 வருஷம் ஆயிடுச்சுங்க நான் பிறந்து. என் வயசு 30 ஆகுது. 30 வருஷம் இந்த ரெண்டே கட்சி தான் நான் பாக்குறேன், ஏடிஎம்கே டிஎம்கே, ஏடிஎம்கே டிஎம்கே. இதை தவிர்த்து யாரும் புதுசா ஜெயிக்க மாட்டாங்க. ஜெயிச்சா ஏதாவது ஒரு புதிய மாற்றம், புதிய முன்னேற்றம் வரும்னு பாக்குறேன். ஒன்னும் வரமாட்டேது தலைவா. இவங்க ஜெயிக்கிறாங்க, டிவி கொடுக்குறாங்க, ஃபேனு கொடுக்குறாங்க, மிக்சி கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு வேலையை தர மாட்டாங்க தலைவா, வேலையை தர மாட்டாங்க. அதுக்குதான் டிவிக்கே நம்ம தளபதி வந்தாருன்னா, அவர் எங்களுக்கு வேலை கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும். இல்ல அவரும் என்ன பண்ணுவாருன்னு எங்களுக்கு தெரியல. அவரு வந்து ஏதாவது மக்களுக்கு ஒரு புதுசா பண்ணுவாருன்னா நாங்க அவர் வந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
இப்போ வந்து சீமானுக்கும் விஜய்க்கு என்ன டிஃபரன்ஸ் தெரியுது உங்களுக்கு?
அவரும் நல்லா தான் பேசின்னு இருக்காரு. ஆனா அவருக்கு ஓட்டவே மாட்டுது. இவரு பேச்செல்லாம் இல்ல, ஃபுல்லா வீச்சு. அவர் பேச்சு இவரு வீச்சு, இதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசமே.
இப்போ ரீசெண்டா நேற்று கூட ஒரு மீட்டிங் போட்டிருந்தாரு விஜய், அதை பாத்தீங்களா நீங்க டிவில?
பார்த்தேன் தலைவா. கூட்டம் அப்படியே அல மோது தலைவா. அந்த கூட்டத்தை பார்க்கும் போது கண்டிப்பா என் தலைவன் தான் இந்த 2026 வெற்றின்னு தீர்மானம் பண்ணியாச்சு. அப்படியேப்பட்ட கூட்டம் தலைவா. அந்த கூட்டத்திலும் ஒருத்தன் வண்டி மேல ஏறி தலைவன் கையில காசை கொடுத்தா போல. அதுக்கு தலைவன் சும்மா இல்ல, இந்தா வாங்கிக்க சால்வை போட்டு அமுச்சு விட்டா போல. அதான் தலைவன் டிவிகே.
டிவி இப்போ சீமான் ஒரு டயலாக் சொல்லியிருப்பாரு, இது பஞ்சு டயலாக் இல்ல தம்பி, நெஞ்சு டயலாக் பாரு.
ஆனா ரெண்டு பேருமே சினிமா ஆளுங்க தான். அவரும் சினிமால நடிச்சவர் தான், இவரும் சினிமால நடிச்சவர் தான். அதனால அவங்களுக்கு பஞ்சு டைலாக்கு நிறைய இருக்கும். அவங்க கிட்ட ஏதோ சொல்லிப்பாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது தெரியும்.
ரீசெண்ட் டிவிக்கே வந்து இத்தனை வருஷமா ஏன் திடீர்னு அவர் அரசியல் வர முயற்சி பண்ணாரு?
அது அவங்க அவங்கள தனிப்பட்ட விருப்பம் தெரியும். நம்மளுக்கு தெரியல என்ன கதைக்கு வந்தாரு, இல்ல யாரை காலி பண்ணலான்னு வந்தாரு, ஒன்றும் புரியல. ஆனா வந்தது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா வந்து வெற்றி பெறுவார். நாங்க உண்மையா என்னோட ஓட்டெல்லாம் ஐயாவுக்கு தான் போட்டேன், கேப்டன் விஜயகாந்த். ஆனா அவர் ஜெயிக்கல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அவர் ஜெயிக்காதது. அவர் இறந்த பிறகுதான் நிறைய கம்முனாட்டிங்களுக்கு தெரியுது அவர் எப்படியாப்பட்ட ஆளுன்னு. அப்பயும் அவங்க ஓட்டு போட்டிருந்தா தலைவன் சிங்கம் போல உக்காஞ்சிருப்பா போல சேர்ல. அப்பயும் என் தலைவனுக்கு ஓட்டு போடல. அதே போலதான் இப்ப அடுத்தது அவருக்கு அடுத்தது நம்ம தலைவர் விஜய் வந்திருக்கா போல. அவர் விஜயகாந்த், இவர் விஜய். அவரோட பாதி ஏத்துல தான் இவர் இருக்கிறா போல. அதனால தலைவன் வந்து அவரோட ரகமா இருப்பா போல. அதனால நம்பி ஓட்டு போடலாம்.
இப்ப விஜய்க்கு அடுத்த அந்த இடத்தை யார் பிடிப்பாங்க?
அதுக்கு அடுத்த தலைவா தெரியல, சிவகார்த்திகேயன் கையில துப்பாக்கி குத்துற போல அடுத்தது அவரே யார் கையெல்லாம் குத்துட்டு போவார்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆனா ஏகே இருக்கும்போது எதுக்கு துப்பாக்கி கொடுக்க போறாங்க?
அவர் தலைவர் வரமாட்டார் தலைவர். அவர்லாம் வந்து வேற ஒரு தலைவர். அவர் நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிறவர். இவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறவர், அவர் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிறவர். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இந்த 2025 அதான் சொன்ன போல புது புதுசா ஏதோ நடக்குது. தலைவன் ஃபர்ஸ்ட் 3வது பிரைஸ் அடிச்சாரு, 2வது பிரைஸ் அடிக்கிறாரு, மறுபடியும் 2வது பிரைஸ் அடிக்கிறா போல, அப்படியே அடிச்சுனே இருக்கிறா போல பிரைஸ் பிரைஸா. என்னத்த சொல்றது, கார் ரேஸ்ல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெருமையை சேர்த்து தரா போல நம்ம ஏகே. இவரு என்னத்து நடக்கும் ஏதோ 2026ல.